திருமங்கலம் மற்றும் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிகளின் கிளை கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்த மாண்புமிகு துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மு. மணிமாறன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் சேடப்பட்டி முத்தையா அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவை போற்றும் வகையில் அவரது நினைவிடத்தில் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கழக நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை விமர்சித்ததுடன் அடிபணிந்து கிடக்கும் அதிமுகவையும் விமர்சித்து பேசினார்.
கிட்டத்தட்ட இந்த 8 வருஷத்துல மட்டும் ஜிஎஸ்டி வரியா நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு பணம் தெரியுமா கட்டியிருக்கோம்? ஒன்றியத்துக்கு வரியா, ஜிஎஸ்டி வரியா 55 லட்சம் கோடி ரூபாயை நம்முடைய தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு கட்டியிருக்கு. ஆமா, இவ்வளவு நிதி கொடுக்கிறோம், வரியா கொடுக்கிறோம், ஜிஎஸ்டி வரியா கொடுக்கிறோம். ஆனா நமக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுக்கறாங்களா? எதை கேட்டாலும் இல்லைன்னு மறுக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சி மட்டும்தான் இங்க இருக்க தவிர அவங்களுடைய ரிமோட் கண்ட்ரோல் இன்னைக்கு டெல்லியில அமித்ஷாவுடைய கைகள்ல இருக்கு. சமீபத்தில் வழக்கம் போல திரு அமித்ஷா அவர்களை பார்க்கறதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டு வந்தார். கார் மாறி வர்றதும் காலை மாத்தி விடுறதும் அவருக்கு ஒன்றும் புதுசு கிடையாது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. 2026 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய முகத்துல கரிய பூசி உங்களுக்கு அனுப்பதான் போறாங்க.
மேலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் ஒற்றுமையாக உழைத்து 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் பி. மூர்த்தி, தங்கம் தென்னரசு, நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன், திமுக இளைஞரணி துணை செயலாளர் இன்பா ரகு, ஜி.பி. ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மு. மணிமாறன் அவர்களுக்கு பாராட்டினையும் தெரிவித்தார்.
இன்றைக்கு அந்த பொதுக்குழுவுக்கே போட்டி கூட்டத்தை போல இந்த ஆலோசனை கூட்டத்தை மண்டல மாநாடு போல தொகுதி மாநாடாக இன்றைக்கு சிறப்பாக அண்ணன் மணிமாறன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
தலைவனே, இளம் தலைவனே, அண்ணனே, எங்கள் அண்ணனே, மன்னனே, மாமன்னனே.